தைராய்டு ஹார்மோன்ஸ் ஃபஸ்ட்டு நம்மளுடைய உடம்புக்கு என்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் சில ஆட்டோ இம்யூன் டிசீஸில், சில தைராய்டு அடினோமா அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டில் ஏதாவது கட்டிகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தது, அது நம்மளுக்கு குறைபாடு ஏற்படுறப்பையோ அது அதிகமாக நம்மளுக்கு செக்ரேட் ஆகுறப்பையோ அந்தந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும். நம்மளுடைய இருதயம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு, ப்ரெஷர் நார்மலாக நம்மளுடைய உடம்புல மெயின்டைன் ஆகிறதுக்கு carbohydrate metabolism, fat metabolism, protein metabolism, இந்த மூணு மெட்டபாலிசம் நடக்கிறதுக்குமே மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே சீராக இயங்குறதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தைராக்சின் தான். தைராய்டு கிளாண்டில் ஏதாவது கட்டிகள் ஏற்படுறதுனால, தைராய்டு கிளாண்டில் வந்து நாடியூல்ஸ் ஏதாவது ஏற்படுறதுனால, தைராய்டு கிளாண்டில் கொழுப்பு கட்டிகள் ஏதாவது உருவாகிறதுனாலையோ, இல்லை தைராய்டு செக்ரேஷன்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில ஆட்டோ இம்யூன் டிசீஸில், சில தைராய்டு அடினோமா அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டில் ஏதாவது கட்டிகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் பார்த்திங்கன்னா தைராக்சின் ஹார்மோன்ஸ் வந்து அளவுக்கு அதிகமாக செக்ரேட் ஆகும். சில பேர்த்துக்கு வந்து எக்ஸசிவாக வந்து அயோடின் உள்ளுக்குள்ள கண்டென்ட் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து அதிகமாச்சு அப்படின்னாலும் தைராக்சின் செக்ரேஷன்ஸ் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால நம்மளுக்கு தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். தைராய்டு ஹார்மோன்ஸ் ஃபஸ்ட்டு நம்மளுடைய உடம்புக்கு என்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அது நம்மளுக்கு குறைபாடு ஏற்படுறப்பையோ அது அதிகமாக நம்மளுக்கு செக்ரேட் ஆகுறப்பையோ அந்தந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும். நார்மலாக தைராக்சின் ஹார்மோன் வந்து ஒருத்தவங்களுடைய உடம்பு வெயிட் கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய பாடியில் நடக்கக்கூடிய carbohydrate metabolism, fat metabolism, protein metabolism, இந்த மூணு மெட்டபாலிசம் நடக்கிறதுக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தைராய்டு ஹார்மோன்ஸ் தான். நம்மளுடைய உடம்புல விட்டமின் சத்துக்களும் ரொம்ப முக்கியமானது. அந்த விட்டமின் சத்து வந்து அப்சார்ப்ஷன் நடக்கிறதுக்கும் இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய உடம்புல வந்து நார்மலான பிளட் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகிறதுக்கும் இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குது. நம்மளுடைய உடம்போட பாடி டெம்பரேச்சர் நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க ஸ்டேஜ் தாண்ட தாண்ட அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக அந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குது.
நம்மளுடைய இருதயம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு, ப்ரெஷர் நார்மலாக நம்மளுடைய உடம்புல மெயின்டைன் ஆகுறதுக்கு, ஸ்கெல்டல் மசில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா பலமாகிறதுக்கு, அப்புறம் நம்மளுடைய செக்ஷுவல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு, மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே சீராக இயங்குறதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தைராக்சின் தான். ஸோ தைராய்டு கிளாண்ட் நம்மளுக்கு நல்லா ப்ராப்பராக நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். தைராய்டு கிளாண்டு வந்து தாபிதமாக இருக்குது, தைராய்டு கிளாண்டில் வந்து கட்டிகள் இருக்குது, அதில் கொழுப்பு கட்டிகள் இருக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு நீர்க்கட்டிகள் மாதிரி ஏதோ இருக்குது, இல்லை தைராய்டு கிளாண்ட் வந்து ரொம்ப அப்நார்மலாக டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரொம்ப வெயிட் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி கால்லாம் வீங்கி போயிட்டுருக்கு, முகம்லாம் அதப்பாக இருக்குது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்ற நிலமையில ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் தைராய்டுக்காக நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. மூலிகை மருந்துகள் தான், எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படுத்தாது. கரெக்டாக ரெகுலராக ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து நார்மலாக நம்ம ஃபங்க்ஷன் பண்ண வச்சிடலாம். அதுக்கப்புறமா பிளட் டெஸ்ட் எடுத்து நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து 23, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். 15, 16, 17 இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா 15.1. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 12.63க்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 9க்கு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு 1 மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு 5க்குள்ளே அவங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.